மணி பதினொன்று.
முத்துக்குமார் பாருங்கள், இந்த வாவட்டம் வந்து உடச்சிக்கிச்சு. திருநெல்வேலி இதை கொடுத்துட்டு போனார் முத்துக்குமார் அவர்கள். பாருங்கள், ஃபுல் ஃபினிஷிங் பண்ணிவிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. முத்துக்குமார் திருநெல்வேலி முத்துக்குமார் தவில் பாருங்கள், இந்த வாவட்டம் உடஞ்சது, அதை கரெக்ட் பண்ணியாச்சு. மேலே அந்த வாவட்டத்தை ஃபினிஷிங் பண்ணியாச்சு பாருங்கள். இதான் உடஞ்ச இடம். உடஞ்ச இடம் மக்கு வச்சு மட்டம் பண்ணியாச்சு பாருங்கள். பாருங்கள், உடஞ்ச இடம் மட்டம் பண்ணியாச்சு. இப்போ உள் ஃபினிஷிங் மேல் ஃபினிஷிங் பண்ணிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இந்த வாவாட்டெலாம் தொப்பி பக்கம் பாருங்கள், திருநெல்வேலி கட்டை தொப்பி பக்கம் தொப்பிலாம் எவ்வளோ மொத்தமாக இருக்குது. இதெல்லாம் கரெக்ட் பண்ணணும். இது மக்கு வச்சது இங்கே இருக்குது பாருங்கள். திருநெல்வேலி கட்டை பாருங்கள், தொப்பி பக்கம் ஃபினிஷிங் பண்ணியாச்சு. இப்போ வளர்ந்தல் பக்கம் பண்ணணும், மேலெலாம் ஃபினிஷிங் பண்ணணும். இது வந்து உடஞ்ச இடம். முத்துக்குமார் திருநெல்வேலி தவுள் பாருங்கள், பாருங்க, இதான் உடஞ்ச இடம். உள் ஃபினிஷிங் பண்ணியாச்சு. இப்போ பாலிஷ் போட்டு காமிக்கிறேன் போயிட்டு. ம் பாருங்கள், இதான் உடஞ்ச இடம். போயிட்டு முத்துக்குமார் திருநெல்வேலி பாருங்க, இந்த பீஸ் வச்சு கட் பண்ணியாச்சு. முத்துக்குமார் திருநெல்வேலி பாருங்கள், இதான் உடஞ்ச இடம். சொல்லிட்டு பாருங்கள், இதான் உடஞ்ச இடம். தெரியாமல் செஞ்சாச்சு. மாவட்டம் உடஞ்சது சரி பண்ணியாச்சு. முத்துக்குமார் திருநெல்வேலி போயிட்டு அப்படியே கட் பண்ண குமார் திருநெல்வேலி பாருங்கள், கட்டை மேல் ஃபினிஷிங் பண்ணியாச்சு. இப்போ பாலிஷ் போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். கட்டையை பாருங்கள், இந்த வேலையெல்லாம் மறைச்சிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு பாருங்கள். இதுதான் உடஞ்ச இடம். உடஞ்ச இடம்லாம் அதை மறைச்சிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. முத்துக்குமார் திருநெல்வேலி பாருங்கள், கட்டை பாருங்கள், வெள்ளெல்லாம் மறைச்சி பாலிஷ் போட்டாச்சு. ஃபுல்லாக நீட்டாக பண்ணியாச்சு பாருங்கள் கட்டையை. இதான் உடஞ்ச இடம். உடஞ்ச இடம் தெரியாத மாதிரி செஞ்சாச்சு. இப்போ ஃபுல் பாலிஷ் பண்ணி கொடுத்தாச்சு. முத்துக்குமார் தவில் பாருங்கள், திருநெல்வேலி. இது பாருங்கள், இந்த இடம் தான் மாவட்டம் உடஞ்சது. உள் ஃபினிஷிங் மேல் ஃபினிஷிங் பண்ணியாச்சு பாருங்கள். முத்துக்குமார் இந்த இடம் உடஞ்ச இடம் தெரியாம ஆக்கியாச்சு. நல்லா டச்சப் பண்ணியாச்சு பாருங்கள். கட்டையை பாருங்கள், இந்த இடம் தான் உடஞ்சது. முத்துக்குமார் திருநெல்வேலி பாருங்கள், இந்த இடம் தான் உடஞ்ச இடம். சரி பண்ணியாச்சு பாருங்கள். முத்துக்குமார் தவில் மாவட்டம் உடஞ்சதை சரி பண்ணி அவங்க விடுறது. இந்த இடம் தான் உடஞ்ச இடம்.